அனைவருக்கும் வணக்கம். அம்பேத்கரை பற்றி உள்துறை அமைச்சர் அமித்ஷா தவறாக பேசியிருக்கார். நாடு முழுவதும் பெரிய கொந்தளிப்பு. மோடி பேச சொல்லியிருப்பார், அதனால தான் அமித்ஷா பேசுகிறார். அமித்ஷாவாக பேசுனது இருக்காது. மோடி பேசிட்டு அமித்ஷா பேச சொல்லிட்டு மோடி எப்படி நாடு முழுவதும் எப்படி இருக்குது ட்ரெய்லர் பார்க்கலான்னு பேசியிருக்காங்க. அது நாடு முழுவதும் பெரிய பூகம்பமாக அங்கங்கே ஆர்ப்பாட்டம் கொந்தளிப்புன்னு நடந்துட்டுருக்கு. அமித்ஷாவுக்கு உருவ பொம்மை எரிக்கிறாங்க, சில பேர் அடிக்கிறாங்க, அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க நாட்டை பாதுகாக்கிறாங்களா, இல்லை ஜாதி கட்சி, இல்லை ஜாதியை வச்சு மொழியை வச்சு கடவுளை வச்சு இல்லை மனிதர்களை வச்சு ஆட்சி செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அமித்ஷா மோடி இவங்க கடவுளையும் மதத்தையும் மொழியும் இனத்தையும் வச்சுட்டு இவங்க ஜாதியை வச்சுட்டு இவங்க ஆட்சி செய்கிறாங்க. பிஜேபினாவே பொதுவான ஆட்சி எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றா கடவுளை பற்றி பேசுவாங்க, இல்லைன்னா மொழியை பற்றி இனத்தை பற்றி, இல்லைன்னா ஏதோ ஒன்று பற்றி பேசி வம்புக்கு இழுக்கிறது, அங்கே பூகம்பம் கொண்டாடுறது தான் அவங்களுடைய வேலை. ஏன்னா ஒன்றுமே செய்யாத பத்து வருஷமாக ஒன்றுமே செய்யாத கட்சிக்கு மீண்டும் மீண்டும் நாம் வாக்களித்து ஓட்டு போட்டுட்டு தான் வந்துட்டுருக்குறோம். தமிழ்நாட்டில் பப்பு வேகாது பிஜேபியினுடைய இது, ஆந்திராவில் வேகாது, கர்நாடகாவில் வேகாது, கேரளாவில் வேகாது. நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பாவம் கொஞ்சம் புரிதல் இல்லாதவங்க. நூறுரூவா ஒரு குவார்டர் ஒரு கட்டிங் கொடுத்தா ஓட்டு போட்டுருவானுங்க. அது மாதிரி தான் இவிஎம் மிஷின் வச்சுக்கிட்டு ஊழல் முறையில் ஜெயித்தவங்க தான் பிஜேபியினுடைய அரசாங்கம்னு சொல்லலாம். இதுதான் இவங்களுடைய ஆட்சி, இதுதான், வேற எதுவுமே கிடையாது. இவங்க ஒரு மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கணும்னா இவங்க என்ன மோசமான நிலைமையில கூட போய் பேசி இவங்க ஆட்சியில் உக்காருவாங்க. அது மாதிரி கூட்டம் தான் இந்த பிஜேபியினுடைய கூட்டம்ங்கிறது நாம் சொல்ல வரோம். ஏன்னா பத்து வருஷ காலத்தில் மக்கள் நாம் பட்ட பாடு ஒன்றா இரண்டு இல்லை. ஜிஎஸ்டியை ஒழிச்சு கருப்பு பணத்தை ஒழிச்சு மக்களுக்கு சலுகை சரின்னு சொன்னார். பாஞ்சு லட்சம் ரூபா போடுறேன்னாரு. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டிங்கிற முறையில் வசூல் பண்ணி மோடியை அமித்ஷாவை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு தொழில் என்ற பெயரால் பணத்தை கொடுத்து அது கடன் தள்ளுபடி பண்ணுறாங்க. நாம் ஜிஎஸ்டியை கட்டுறோம், அந்த பணம் எப்படி போகுது பாருங்க. அது மாதிரி இருபத்தோரு குஜராத்திகளை கட்டியிருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரியும், விஜய் மல்லையா, நீரவ் மோடி அவங்கெல்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் ஜாலியாக வாழ்ந்துட்டுருக்காங்க, இந்தியனுடைய பணத்தை அடிச்சிட்டு போய். அதை பற்றி எல்லாம் யா கேட்க மாட்டாங்க.
இந்தியாவை டிஜிட்டல் இந்தியா ஆக்குனாரா மோடின்னு பார்த்தா ஆக்கலை. அதானி கம்பெனிக்கு மட்டும் ஆக்குனார். அவருடைய வேலையே அவங்க இந்த ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் உழைக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதனால் அமித்ஷா பேச தெரியாமல் ஒன்றும் இல்லை. மோடி பேச வேவு பார்த்துருப்பார், பேசிப்பார் என்ன பண்ணுறாங்க, நாடு முழுவதும் எப்படி இருக்குன்னு. நாடு முழுவதும் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் கலவரமாகவும் நடந்துட்டுருக்கு. இதுதான் உண்மை. ஏன்னா அம்பேத்கர் எத்தா பெரிய தலைவர், அவர் அவரு அமித்ஷா எல்லாம் ஒரு ஆளா? இல்லை மோடி அம்பேத்கர்லாம் சொ ஒப்பிட்டு பார்த்தா பெஸ்ட்டு அம்பேத்கர் தான். அம்பேத்கர் தான் சிறந்த ஒரு சட்ட திருத்த மேதை வாதி. இன்னைக்கு இந்த நாட்டில் அநியாயம் அக்கிரங்கள் நடக்கிறதற்கு எடுத்துக்காட்டாக அவர் இல்லைனாலும் அவருடைய சட்ட திருத்தம் இன்னைக்கு வெகு விரைவாக நல்ல முறையில் இன்னைக்கு வேலைப்பாடு செய்கின்றது. அதனால் இந்த பிஜேபிக்காரங்களுக்கு இதுதான் வேலை. அதனால் இந்த அமித்ஷா வந்து மோடி வந்து பதவி வெறி பிடித்தவர்கள். இவர்கள் வா பதவியில் நீண்டிச்சு இருக்கணும்னா எதை வேணாலும் செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அதுபோல ஒரு மனிதர்கள் தான். இவர்களால் இந்த இந்திய நாட்டுக்கு ஒரு பிரயோசனம் இல்லை, ஒரே ஒரு பிரயோசனம் என்பது இல்லை. அதனால தான் நாடு முழுவதும் அங்கே இங்கே இவங்களுக்கு வந்து ஆட்சியே நடத்த தெரியாது. இவர்களுக்கெல்லாம் இவிஎம் தான் காப்பாத்திட்டு இருக்கு. அதனால இந்த மோசமான சட்டத்திரத்தில் இந்த ஆட்சி செய்கிற இந்த பிஜேபியே எப்படியாவது தமிழகத்தில் வராது. அது திட்டவட்டமான அறிவு குறிப்புகள் தான், ஒரு காலம் வராது. ஏன்னா வட இந்தியாவில் எல்லாமே பஞ்சம், பசி, பட்டினி, கடவுள், பெயர், மொழி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்டை போட வைக்கிறாங்க பிஜேபி. அதனால தான் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் ஒரு காலம் தமிழ்நாடு வராது. அண்ணாமலை சொன்னார், ரெண்டாயிரத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் வீட்டுக்கு ஒவ்வொருத்தர் வேலை கொடுக்குறேன்னாரு. அங்கே இருக்கிறவங்களுக்கு வட இந்தியக்காரனுக்கே கொடுக்க முடியல, உன்னால் இங்கே என்னத்தை நீ கொடுக்க போகிற சொல்லும் பார்க்கலாம். இதெல்லாம் பொய் பிரச்சாரம், பொய் பிரச்சாரம். பார்த்தீங்கன்னா திமுகவும் அதே கல்ச்சர் தான், காங்கிரஸும் அதே கல்ச்சர் தான், ஏடிஎம்கே அதே கல்ச்சர் தான். இவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து இவங்களுடைய ஆட்சி பார்த்து பார்த்து மக்களுக்கு போர் அடிச்சிருச்சு. ஒன்றுமே செய்யாத அரசியல்வாதிகள் இவர்களை மீண்டும் மீண்டும் நாம் ஓட்டுக்கு ஆட்சிக்கு ஓட்டு போட்டு கொண்டாடக்கூடாது. இவர்களை நாம் வேரோடு அறுத்து சாய விட்டுட்டு புதிய புதிய ஆட்களை தான் நாம் தேர்வு செய்து வாக்களிக்க வேண்டும். அதனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லை, தின்னுட்டு ஜாலியாக மக்கள் வரி பணத்தில் வாழ்ந்துக்கிட்டு ஏதோ ஒன்று டைம் பாஸ் ஆகலன்னா ஏதோ ஒன்று பேசி விட்டு பரபரப்பாக்குறது தான் அமித்ஷாவும் மோடியினுடைய வேலை என்பது தெரிஞ்சு இருக்கிறோம். அதனால் மக்கள் நாம் தான் உஷாராக இருக்க வேண்டும். இங்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. இங்கு தனி ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பில்லை. இங்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. இங்கு கட்ட பஞ்சாயத்து ரவுடிஸ் தலைவிரிச்சு ஆடுது. இங்கு பணக்காரர்களுக்கு உண்டான அரசியல் தான் மோடியினுடைய அரசியல் என்பதை சொல்லி இந்த காணொலியை விளக்கி கொள்கிறேன். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.